என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம எல்லாரும் பார்ப்போம், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதேன்னு அற்புதமாக புரட்சித் தலைவருடைய பா பாடல்கள் அப்போது வரும்போது நம்ம பார்த்துருப்போம். இந்த பாடல் வரிகள் வந்து திருட்டு செயல் தப்பு அப்படிங்கிறது தான். எவ்வளவுதான் சட்டங்கள் நம்ம அரசு கொண்டு வந்தாலும் கூட, கடுமையாக கொண்டு வந்தாலும் கூட, தவறு செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு நமக்கு வராத போது அதை தடுப்பதில் ரொம்ப சிரமம். உங்கள் அனைவருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் எவ்வளவோ சட்டங்களும் திட்டங்களும் அரசு மூலமாக நமக்கு எவ்வளவோ வந்தால் கூட, நடக்கக்கூடிய சம்பவங்களும் விஷயங்களும் ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஒரு மனிதன் பிறக்கிறதுலேருந்து கடைசி வரை அவன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகிறானா அப்படிங்கிறதுக்கு நம் ஜாதகத்தில் பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் பல திட்டங்கள் தீட்டினாலும் கூட அது பலதரப்பட்ட விஷயத்தை நமக்கு கொண்டு வருது. நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் நமக்கு சிந்திக்கவும் செய்யுது. பொதுவாக பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம உருவாக்கி இருந்தால் கூட நம் ஜாதகத்தில் நல்ல மனிதனாக, ஒரு நல்ல கணவனாக, நல்ல அப்பாவாக, நல்ல அம்மாவாக, ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு மனிதராக வரணும். கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கணும். களவு திருடி இருக்கக்கூடாது. மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றும் பணியில் நம்ம ஈடுபட்டோம்னா நம்முடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இப்படி பல கோணத்தில் நாம் சிந்திச்சோம் அப்படின்னா அது வராது. இந்த திருட்டு செயல், ஏமாற்றுதலுக்குரிய செயல், மற்றவர்களை ஏமாற்றுதல், மற்றவர்களும் திருடுவது, எப்படியாவது இந்த பணத்தை இவங்கள்ட்ட இருந்து அபகரிச்சுன்னு நினைக்கிறது, இந்த எண்ணங்கள்லாம் எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுது, இதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா பார்த்தோன்னா நிச்சயமாக இருக்கு.
நம்முடைய முன்னோர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலேம்பாங்க. அன்னையினுடைய வளர்ப்பில் தான் ஒரு மனிதன் நல்லவனா இருக்கானா கெட்டவனா இருக்கானாங்கிறத தீர்மானிக்கிறோம் அப்படிம்பாங்க. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலைம்பாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய வளர்ப்பை பொறுத்து, அவர் வளர்கிற விதத்தை பொறுத்து தான் அவருடைய செயல்பாடுகளும் குணங்களும் திட்டங்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்ப்பு மட்டும் முக்கியமா அப்படின்னு சொல்றதை விட செயல்பாடுகளும் திட்டங்களும் சரியாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். உலகம் முழுவதும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நோக்கி பயணிக்கிற போது நமக்கு அந்த பயணம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் இருக்குது. நீங்கள் இந்த திட்டங்கள் மட்டுமல்ல, ஒரு செயல்பாடுகள் மட்டுமல்ல, ஒரு செயல்பாட்டுடைய திட்டத்தை பார்க்கின்ற போது அந்த விஷயத்தை சரியாக செய்யணும். கரெக்ட் தான். அப்போ இந்த திட்டத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு பாதகமாக இருக்கலாம். அந்த பாதகமான செயல்பாடுகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்தேன் அவங்ககிட்ட. இந்த ஒரே ஒரு விஷயம், எட்டாம் இடம் ராகு, அந்த லக்னாதிபதி ராகு கேது, லக்னாதிபதியோட சனி, இதெல்லாம் தொடர்பு ஏற்படும் போது தான் நாம் ஒருவரை ஏமாற்றுவதற்கு அல்லது ஏமாற்றப்படுவதற்கு காரணமாக இருக்கிறோம். அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போக வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சு ராகு சனி தொடர்பு அதனுடைய சாரத்தை பெற்றால் நிச்சயமாக அந்த தேவையற்றவர்களோட பழக்கம், தேவையற்றவர்களோட நட்பு ஏற்பட்டு சிறைவாசம் போகிறது, நட்பு ரீதியாக அந்த போதைகளுக்கு அடிமையாகிறது, சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தருடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறது, இதையெல்லாம் சந்திச்சிருவீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நிலைப்பாடுகளை இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் அடிக்கடி துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணிவிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனை கண்டிப்பாக வராது. நிறைய இடங்களில் இந்த பாதிப்புகளை நாம் பார்த்துருக்கோம். இந்த பாதிப்புகளை வர்றதுக்கான காரணமும் அதுவாக தான் இருந்திருக்கு. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம்னு கேட்டிருக்கீங்க. துலா ராசியை பொறுத்தளவில் இப்போதைக்கு குரு பார்வையில் இருக்குது. சுவாதி நட்சத்திரமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, ராகும் சாதகமாக தான் இருக்குது. அதனால் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு சூப்பர், நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அடுத்தடுத்த காலகட்டத்தை நாம் கடந்து போவதற்கு முயற்சி பண்ணுறோம். நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் சரிதான், எதை நோக்கி பயணிக்கணும்னு நினச்சாலும் சரிதான், உங்கள் பயணம் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி லக்கண புள்ளி எங்கே இருக்குது அப்படிங்கிறத கவனமாக எடுத்துக்கோங்க. இந்த லக்கண புள்ளியும் லக்னாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் பலமாகவோ பலகீனம் இல்லாமலோ இருந்துட்டால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க, வாழ்வாதாரத்தில் ஜெயிச்சிருவீங்க, பொருளாதாரத்தில் ஜெயிச்சிருவீங்க. இந்த பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் தடை செய்யக்கூடிய அமைப்பு எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்த எட்டு ஆறு லக்கணம். இந்த லக்னாதிபதி ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தப்படுகிற போதும், பாப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படுகிற போதும், ஒன்று, மற்றவர்களால் நாம் ஏமாற்றப்படுகிறோம் அல்லது நாம் மற்றவர்களை ஏமாற்றுகிறோம், அந்த நிலைப்பாட்டுக்கு தள்ளப்படும். அந்த காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறதை நிறுத்துங்க. பொருளாதார ரீதியாக அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்தை அபகரிக்கணுங்கிற எண்ணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கண்டிப்பாக மாறும். நீங்கள் எப்போதுமே ராகு என்பது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், கேது என்பது ஒரு சுருக்கம், ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே நீ இதுக்குள்ளே தான் வாழணுங்கிற ஒரு முறைப்பாட்டை உருவாக்கிறோம். அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா கேது கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல லக்னாதிபதியோட தொடர்புட்டிருப்பார். அப்போ இந்த ரெண்டாம் இடம் தொடர்புட்டாலோ லக்னாதிபதியோட தொடர்புட்டாலோ நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்கிறது சுருக்கமாக இருக்கும். ராகு என்பது பிரம்மாண்டத்தை கொடுக்கும். லக்னத்தில் இருந்தாலும் சரி, அது ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல ராகு இருந்து எட்டாம் இடத்துடைய திசையோ அல்லது ராகு திசையோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்துக்காக ஆசைப்பட்டு ஒரு பெரிய விஷயத்தில் போய் மாட்டிக்குவோம். தேவையில்லாத சிக்கலில் மாட்டி தான் சிரமத்தை அடையக்கூடிய வாய்ப்பு கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் பெரும்பாலும் லக்கணத்துக்கு எட்டில் ராகு உட்கார்ந்தோ அல்லது எட்டாம் இடத்துடைய திசையோ நடக்கிற போது ரொம்ப கவனம் தேவை. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் எனக்கு இந்த விஷயத்தை சரி பண்ணி தரோம்னாங்க, அதுக்காக நான் செயல்பட்டேன் அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் தயவு செஞ்சு போயிடாதீங்க. பொருளாதார நெருக்கடியிலையும் பெரிய சிக்கல்களையும் கொண்டு வந்து விட்டுரும். நமது எட்டாம் இடத்த அதிபதியுடைய திசையோ ஆறாம் இடத்த அதிபதியுடைய திசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டம் ரொம்ப கவனம் தேவை. இந்த லக்னாதிபதி பலமாக இருக்கிறார். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல எட்டாம் இடம் ஆறாம் இடத்தை விட லக்னாதிபதி பலமாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா நமக்கு பயம் இல்லை, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது, எங்கேயுமே போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எட்டாம் இடம் பலமாக இருந்து லக்னாதிபதி பலம் குன்றி இருந்தால் நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில், நாம் எடுக்கக்கூடிய விஷயங்களில் தடை தடங்கள் தாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கும். அடுத்த கட்டத்தை நகர்த்துறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இந்த எட்டாம் இடம் இருக்குது சார், எனக்கு வேலை, இப்போ எட்டாம் இடம் தன்னுடைய தசை நடக்குது, அல்ல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசை நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் புதிய தொழில் துவங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு புதிய முயற்சிகள் பண்ணுறது, அதெல்லாம் நிறுத்திட்டீங்கன்னா மாறிடும். இந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மாறிடும். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில், செயல்பாடுகளில், திட்டங்களில் ஜெயிக்கணும்னா எட்டாம் இடம் ஆறாம் இடம் திசையில் எதையும் செய்ய வேண்டியது இல்லை. அஜிதா, தூத்துக்குடி, கணவர் ராம்துறை. குழந்தை பாக்கியம் எந்த மாதம் இருக்குன்னு நீங்கள் கேட்டுறீங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை. அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க, நான் பார்த்து உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். பொருளாதாரத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். புத் சுக்கிரன் புதிய சுத்தி ராசி.
குழந்தை பாக்கியம் தடை ஏற்படுவதற்கு ஐந்தாம் இடம் தான் காரணமாக இருக்கும். ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இதை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். நிறைய பேருக்கு அதுதான் பிரச்சனை. அந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் போயிடுது இல்லையா? அப்போ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, மற்றபடி சரியாயிரும். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ஏழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க, பார்க்கலாம். கார்த்திக், பணத்துயரம், துயரத்தோடு இருக்கிறேன். நிச்சயமாக பணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தனம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம், லாபம் அப்படிங்கிறது பதினோராம் இடம். இந்த ரெண்டும் கெட்டு போச்சுன்னா அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதற்குரிய இதை மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்க்குறேன். நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்னுங்கிற நம்பரில் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி, வைகாசி மாதம் கண்டிப்பாக இழந்தா இரண்டாவது குழந்தை உங்களுக்கு கிடைக்கும் சார். ஆவணி மாதத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். கார்த்திக் துறை அருண்குமார், மேசராசி, வேலை வாய்ப்புகள் கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக டிசம்பருக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. அடுத்து ஒரு லைவ்ல நான் வர்றேன், கொஞ்சம் வேலை இருக்குது, பார்க்கலாம். வாழ்த்துக்கள். வாங்கக்கா.